சுந்தரி பாட்டி ரொம்பவே அந்த கிராம மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களா இருந்தாங்க. சுந்தரி பாட்டி ஏதாவது கஷ்டம்னு யாராவது வந்தா எந்த உதவியுமே பண்ணாம இருந்ததே கிடையாது. அவங்க எல்லா பொதுமக்களுக்காகவும் ஒரு மட்டன் குழம்பு சாப்பாடு கடையை போட்டிருந்தாங்க. அந்த மட்டன் குழம்பு சாப்பாடு அது கூடவே மட்டன் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சு ஒரு சாப்பாடு நூறு ரூபாய்க்கு வித்தாங்க. அங்க வாழ்ற மக்கள் எல்லாத்துக்கும் அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருந்தது. சுந்தரி அம்மா, உங்க கடை மட்டும் இல்லைன்னா என்ன ஆகுனே தெரில. உங்க கடையில சாப்பாடு வாங்கிட்டு போனா நாங்க நாலு பேர் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு நீங்க சாப்பாடும் நிறைய தரீங்க. நூறு ரூபாய்க்கு இவ்வளோ சாப்பாடு கொடுக்கறதுலாம் ரொம்ப பெரிய விஷயமா. இந்த கிராம மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் தாம்மா நான் அப்படி பண்றேன். அதனால தான் ஒரு சாப்பாடே நான் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு வேளை சாப்பாடாச்சும் நிம்மதியாக சாப்பிடணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி கொடுக்குறேன். எப்போவும் இந்த சுந்தரிய கடையில் சாப்பாடு இவ்வளோ விலைக்கு தான் நான் விற்பேன். சரிங்கம்மா, எனக்கும் சாப்பாடு கொடுங்க, நான் பெஞ்சில் உக்காடுறேன்னு. சுந்தரி, சாப்பாடு கொடுமா. அரை சாப்பாடை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு மிச்ச சாப்பாடெல்லாம் பொட்டணம் கட்டி கொடுத்துட்டு வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றேன் என்ன? அதுக்கு என்னம்மா, தாராளமாக கொடுத்துட்றேன். நீ போய் உக்காந்து சாப்பிடு, வேணுங்கிற அளவு சாப்பிடு. வயிற்றுக்கு சாப்பிட்டா தான் உடம்பு நல்லா இருக்கும், சரியா? உனக்கு காசே இல்லைனாலும் பரவாயில்ல, நீ உக்காந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு வந்து கொடு கொடு. இல்லை உனக்கு எப்போ காசு இருக்கோ அப்போ கொண்டு வந்து கொடுமா, எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்படி சுந்தரி அம்மாவோட சாப்பாடு ஒரு சாப்பாடு வாங்கினாலே நாலு பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அவங்க சாப்பாடை நிறைய கொடுப்பாங்க. அந்த கிராம மக்களுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்னடி இன்னைக்கு உங்க வீட்டில் கறி காயெல்லாம் எடுக்கலையாக்கும்? என் கையில எங்கடி காசே நிற்க மாட்டேது தெரியுமா? வீட்டில் குழந்தைகள்லாம் ஏதாவது கறி செஞ்சு கொடுமா, சிக்கன் செஞ்சு கொடுமான்னு கேட்குதுங்க. கேட்க கேட்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எங்க நம்ம கையில் காசு இருந்தால் தானே எதா இருந்தாலும் செஞ்சு கொடுக்க முடியும். ஏண்டி இதுக்கா போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் வா. சுந்தரி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்கடி. அவங்க காலையில காலைல தினம் தினம் நூறுரூவா கட்டணும். வாரத்து லாஸ்ட் நாள் இருக்குல்ல, அப்போ வந்து ஒன்றரை கிலோ கறி தருவாங்க பார்த்துக்க. என்னடி சொல்ற, ஆட்டுக்கறியவா ஒன்றரை கிலோ தராங்க? வாரம் கட்டினாலும் எழுநூறுபா தானே ஆச்சு. ஒரு கிலோ கறியே நம்ம கிராமத்துல ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஒரு கிலோ கறி ஆயிரத்தி இரநூறுவால சொல்றாங்க. அவங்க மனசு ரொம்ப தங்கமான மனசுடி. நீ இப்போவே வா, உன்னை அவங்கள்ட்ட கூட்டிட்டு போறேன். நீயும் காலைல காலையில தினமும் வாரத்துல நூறுரூவா கட்டிக்கிட்டே வா. வார கடைசியில உனக்கும் காசு நிற்கும்ல, அப்ப அவங்க கறி கொடுத்துருவாங்க உனக்கு. ஏமா காலையில வெள்ளனையே கறி வாங்க வர வேண்டியதானே? ஆறு மணிக்கெல்லாம் வந்தா சீக்கிரம் சீக்கிரமா கறியை வாங்கிட்டு போய் வீட்டில் சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்ல. காலைல வெள்ளனே செஞ்சு வச்சா தானே பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். மதியானம் கொடுக்கறத விட காலைல கொடுத்தீங்கன்னா கறி ரொம்பவே நல்லா இருக்கும்ல உங்களுக்கு. அவங்க உடம்புக்கும் ரொம்ப நல்லதுல்ல. பத்து மணிக்கு வரீங்க. என்ன சுந்தரி பண்ணுறது, வீட்டில் வேலை வேலைன்னு நேரமே போயிடுது. எங்கிட்டு வாங்க வருது? இப்போ தான் நேரமே கிடச்சிச்சு. அதனால தான் இப்போ வாங்கிட்டு போய் வெங்காயத்தை உரிச்சு போட்டு சமைச்சு வச்சுப்புட்டேன்னா வேலை முடிஞ்சு போயிரு பார்த்துக்க. சரி சரி போரு, ஒரு கூரை அள்ளித்தரேன், எடுத்துகிட்டு போ என்ன.
வாமா லலிதா, ஆமா என்ன உன் கூட யாரோ வந்திருக்கிறாங்க? அவங்க கிட்ட நான் சீட்டே போடலையேம்மா. உன்கிட்ட மட்டும் தான் நான் சீட்டு போட்டிருக்கிறேன். ஒன்றரை கிலோ கறி உனக்கு கொடுத்துறேன், வாங்கிட்டு போய் என்ன? அம்மா, இவ ரொம்ப கஷ்டப்படுறவம்மா. அவங்க வார வாரம் ஒரு கறி கூட எடுக்க மாட்டாங்க தெரியுமா? வீட்டில் குழந்தைகளாம் கறி கேட்கும், ஆனால் அவங்களுக்கு வாங்கதான் காசு கிடையாது. அதனால தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன். இவளும் தினம் தினம் நூறுரூவா கட்டட்டுமா? வார கடைசியில் அவளுக்கு கறி கொடுத்துருங்க என்ன? இவளுக்கும் வார கடைசியில் அந்த கறியை கொடுத்துருங்க என்ன? பாவம், சித்தார் வேலை பார்த்து தான் அவ குடும்பத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு புருஷனும் இல்லைம்மா, அவ தனி ஆளாக தான் போராடிக்கிட்டு இருக்கா. அடடா, இந்த உலகத்துல தனியா வாழ்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா நீ அப்படி நினைச்சிடவே நினைச்சிடாத. நான் ஒரு ஆளா தான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டு இருக்கேன். நான் இப்ப கறி கடையெல்லாம் வச்சு நல்லா இல்லையா? அதே மாதிரி நீ போராடிக்கிட்டே இரு, கண்டிப்பா உனக்கும் நல்லதே நடக்குமா. கண்ணு, உனக்கு இப்பவே நான் கறி தரேன் என்ன, நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போம்மா. உனக்கு எப்ப காசு இருக்கோ அப்ப கொடு, அது வரைக்கும் வேணாம் எனக்கு, சரியா? ஐயையோ இல்லைங்கம்மா, நான் காசு கொடுத்துட்டே வாங்கிட்டு போறேன். பாவம், என்னால் உங்களுக்கு எதுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த எனக்கு விருப்பமே கிடையாது. நான் காசு கொடுத்துட்டே வாங்கிக்கிறேன். தினம் தினம் நான் காசு கட்டிடுறேம்மா. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. என்கிட்ட கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள வெறும் கையோட அனுப்புற பழக்கம் எனக்கு கிடையாது. நீங்க கண்டிப்பா கறி வாங்கிட்டு தான் போகணும், இல்லைன்னா அவங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் பார்த்துக்க. அவங்களும் ரொம்ப கட்டாயப்படுத்தி அந்த கறியை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட மனசு கொண்டவங்க சுந்தரி அம்மா.
அட, இந்த பொம்பளை என்னத்தை வச்சு எல்லாத்தையும் மயக்கி வச்சிருக்குது. இந்த கிராம மக்கள் பூரா காலையிலேயும் நைட்டு இந்த பொம்பளை கடையிலேயே தான் நிக்கிறாங்க. இந்த பொம்பளை எப்படியாச்சும் கீழே தள்ளிடணும். அது மட்டும் இல்ல, நம்ம டாக்டர் வேற வரேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு பிளானை ரெடி பண்ணி கொடுக்கணும்ல. மொத ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையை போடுறேன், அப்பனா தான் இந்த ஊர் மக்களை நான் பிடிக்க முடியும். டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி அந்த மசாலாவை கொடுங்க, அதை நான் ஃப்ரைட் ரைஸ்ல கலந்து கொடுக்குறேன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பத்து நாள்ல அது வயிற்றுல கட்டியை உருவாக்கியிருந்தானே, இல்ல அப்படி எதுவும் இல்லையா? அடே முட்டாள், நான் சொல்றதை மட்டும் செய். நீ அந்த பொடியை போட்டு கலக்கி ஃப்ரைட் ரைஸ்ல கொடுத்தேன்னா பத்தே நாள்ல அவங்க வயிற்றுல கட்டியெல்லாம் ஃபார்ம் ஆயிரும் பார்த்துக்க. ஆனா ஊடல உடல வயிறு வலி வரும். அப்பெல்லாம் நீ ஏன்ட்டே அனுப்பிச்சுடு, இங்க ஒரு புது டாக்டர் வந்திருக்காரு, அங்க போய் பாருங்கன்னு அனுப்பிச்சுடு, புரியுதா? அதை விட்டுட்டு வேற டாக்டர்கிட்ட கிட்ட போக வச்சிடாத, அவ்வளவுதான், நம்ம பிளான்லாம் துஷ்பமாயிரும் பார்த்துக்க.
சரிங்க டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்றேன். யாராவது வயிறு வலின்னு வந்தா உங்கள்கிட்ட அனுப்பிவிட்றேன். நீங்களே உங்களோட வைத்தியத்தை பார்த்து எப்படியா அந்த வயிறு வலியை சரி பண்ணிருங்க. பத்து நாளுக்குள்ள வயிற்றுல கட்டி வந்தாதான் நீங்களும் பொழைக்க முடியும், நானும் பொழைக்க முடியும். அப்போ அந்த கட்டியை அறுத்து நீங்க ஆப்ரேஷன் பண்ணி அதில் நிறைய சம்பாதிப்பீங்க. நான் உங்கள்கிட்ட பாதி ஷேரை வாங்கிக்குவேன்.
அடுத்த நாள் நைட்டு சுந்தரி அம்மாவோட கடையில எந்த கூட்டமுமே இல்லை. சுந்தரி அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் இன்னும் யாரும் வரலன்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருந்தாங்க.
அட என்ன, இன்னொருல பாதி சாப்பாடு தீந்து போயிருக்கிறோம். இன்னும் இந்த கிராமத்துல யாரையுமே காணா. எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. போய் வரட்டு, கிராமத்துக்குள்ள போய் பார்த்துட்டு வருவான்.
வாங்க வாங்கம்மா, ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறேன். அதுவும் மட்டன் ஃப்ரைட் ரைஸ். இத நாலு பேர் தாராளமா சாப்பிடலாம். மட்டன் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா? வந்து வாங்கி சாப்பிடுங்க. வெறும் ஐம்பதே ரூபாய்க்கு தான் நான் தரப்போறேன். வாங்க வாங்க, கறியெல்லாம் நிறைய இருக்குது பாத்தீங்களா?
என்னது ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸா? ஐயோ பரவாயில்லையே, நாலு பேர் ஐம்பது ரூபாய்க்குனா பரவாயில்லையே. பாட்டி வா பாட்டி, பெசாட்டு இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம். அங்கே சுந்தரி அம்மாட்ட நூறுரூபா, ஆனால் இவர்கிட்ட ஐம்பது ரூபா தானே, நம்ம இவர்கிட்டே வாங்கிக்குவோமே. ஐயையோ, அப்போ சுந்தரி வரலனா தப்பா நினச்சிக்க மாட்டாளா? இத்தனை நாள் அவகிட்ட சாப்பாடு வாங்கிட்டு இன்னைக்கு இவர்கிட்ட வாங்கினா எதுவும் நினச்சிக்க போறாடியே. நினச்சா நினச்சிட்டு போட்டோம், நான் என்ன பண்ண முடியும்? இங்கே ஐம்பது ரூபாய்க்கு விற்றா நம்ம இங்கே தானே வாங்க முடியும். அவங்க நூறு ரூபாய்க்கில விற்கிறாங்க.
அப்படி வாமா ராசாத்தி, நான் சொல்ற பேச்ச கேளுங்க. இதை வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு செலவும் கம்மியாகும், உங்களுக்கு பசியும் நல்லா அடங்கும். அதே நேரத்துல சாப்பாடும் நிறைய இருக்கும் பாத்துக்கங்க.
அந்த கிராம மக்களும் அந்த ஃப்ரைட் ரைஸ் காரன்ட்டே வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னாதான் அந்த கிராமத்துக்கு நல்லதே நினைச்சாலும் அவங்க நம்மளை வேத்துமையாக தான் பார்த்துருக்குறாங்க. ச்சே, எல்லாத்துக்கும் நல்லது நினச்சேன், கடைசியில் என் நிலைமை எப்படி இருக்குன்னு பாரு. நான் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும் தானே நினச்சேன், ஆனால் எனக்கு இந்த சோதனையா? சுந்தரி அம்மா அதுக்கப்புறம் அந்த கடையை போடுறதே இல்லை. அந்த ஃப்ரைட் ரைஸ் கடைங்காட தான் நல்லா ஓட ஆரம்பிச்சது. ஏண்டி சுந்தரி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கடை போடுவாங்க, எங்க கடையவே காணோம், என்னாச்சு தெரியலையே. முதல் தடவை சீட்டு பணம் கொடுக்கலான்னு வந்தேன்டி, ஆனா அவங்கள ஆளையே காணோம், என்னாச்சுன்னு தெரியல. எங்க அவங்க கடையில இப்போ ஓடுறதே கிடையாது, அவங்க கிட்ட கடையை வச்சிருக்க போறாங்க, அவங்களாம் நேரம் கடையை எடுத்திருப்பாங்க. உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம கிராமத்துக்குள்ளதான் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடைக்காரு ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் தராராமே, அதுவும் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி தராராண்டி. நீயும் அங்கேயே போய் வாங்க வேண்டியது தானே. சி, நன்றி கேட்டவளே, உனக்கெல்லாம் நன்றியே இல்லையா? அந்த அம்மா உனக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் மனசுல வைக்காம போய் அந்த ஆள்கிட்ட வாங்கி சாப்பிட்டுருக்கிற. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போடி முத. ஆ, விலை கம்மியா விற்கிறவங்கள்ட்ட தான் வாங்க முடியும், அதுக்காக நம்ம காசை பறி கொடுத்துட்டா உட்கார முடியும்? அட என்ன திடீர்னு வயிறு வலிக்குது. ஐயோ வயிறு ரொம்ப வலிக்குதே, விட்டு நகரக்கூட முடியல, இந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சி வலிக்குதே. என்னடி இப்படி மூளையை கட்டி உக்காந்துருக்கிற, என்னாச்சு உனக்கு? ஏதும் பிரச்சனையா? இப்படி வயித்தை பிடிச்சிக்கிட்டு உக்காந்து கிடக்குற? என்னாச்சு தெரியலம்மா, திடீர்னு வயிறு வலிக்குது. இப்ப நல்லா தான் நின்னுக்கிட்டு இருந்தேன், வயிறு பயங்கரமா வலிக்குதுமா. எனக்கும் அதே தாண்டி பிரச்சனை. இப்போதான் நான் போய் ஒரு டாக்டரை பார்த்துட்டு வந்தேன். இந்த கிராமத்துக்கே ஒன்றா புதுசாக ஒரு டாக்டர் வந்திருக்கானேமே, அந்த ஃப்ரைட் ரைஸ் கடைக்காரன் தான் சொன்னேன், அந்த டாக்டரை போய் பாருங்க, ஒரு ஊசியை போட்டு விடுவார், சரியா போயிருன்னு சொன்னேன். நானும் போய் பார்த்தேன், ஊசி போட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்கு. நீ வா போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏன் டாக்டர், நீ சொன்ன மாதிரியே ஒரு கிழவிக்கு வயிறு வலி வந்துருச்சு. நான் எப்படியோ கண்டுபிடிச்சு உன்கிட்ட போக சொன்னேன், வந்து உன்கிட்ட ஊசி போட்டிருப்பாளே.
நம்ம மட்டும் பார்க்கலன்னா வேற டாக்டர்கிட்ட போயிருப்பா. அப்புறம் நம்ம சூழ்ச்சமா எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். நான் கண்டிப்பா அந்த பொடியை பத்து நாளுக்கு தொடர்ந்து கொடுத்தா மட்டும்தான் வயிற்றுல கட்டி ஃபார்ம் ஆகும் பத்துக்க. நீ ஒரு நாள் தவறுனாலும் அங்க வயிற்றுல கட்டி ஃபார்ம் ஆகாம போயிரும். அப்புறம் எனக்கு ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, உனக்கு ஷேரும் கிடையாது. அவங்கள நம்பி தான் வச்சிருக்கிறோம் பாத்துக்க. அவங்க வயிற்றுல கட்டி வளர்ந்தாதான் நம்ம அதை அறுத்து சம்பாதிக்க முடியும். ஒரு கட்டியை அரிக்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்குவேன். அப்ப அவங்களுக்கு தானா வந்து கட்டி தான் ஆகணும், உயிருக்கு பயந்துக்கிட்டு. சரியா? சரி டாக்டரே, எப்படியாவது ஃப்ரைட் ரைஸில் அந்த மசாலாவை கலந்து கொடுத்து அவங்க வீட்டிலேயே கொண்டு போயாவது சாப்பிட வச்சிடுறேன். எப்படியாச்சும் பத்து நாளில் வயிற்றுல கட்டியை உருவாக்கி விட்டுருவோம். என்ன சொல்கிறீங்க? ஆமா ஆமா, அப்பனதான் நானும் அமெரிக்காவுக்கு போக முடியும், நீயும் ஒரு நல்ல பெரிய கடையை டெவலப் பண்ண முடியும் பார்த்துக்க.
பாத்தீங்களா பாட்டி, இவனுங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு? இவங்க ஏதோ மசாலாவை கலந்து அந்த ஃப்ரைட் ரைஸ்ல கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நம்மளுக்கு வயிறு வலிச்சிருக்கு. அது பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்டா வயிற்றுல கட்டி வந்துருமா. இந்த பொறுக்கி பயலுக எந்த மாதிரி வேலையை பார்த்துருக்குறாங்க பாத்தியா?
அட ஆமாண்டி, நானும் வயசான காலத்துல வேற தின்னு தொலைச்சுப்புட்டேன். நல்ல வேலையா போச்சு. தொடர்ந்து மட்டும் அதை சாப்பிட்டு இருந்தோம்னா நமக்கு நோய் வந்து கிடக்க வேண்டியதான். இவனுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஏங்க எனக்கு வயிறு வலிக்குது, கொஞ்சம் வந்து ஊசி போட முடியுமா? ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்க இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் தயார் பண்றீங்களா? அந்த ஃப்ரைட் ரைஸை நீங்க தான் முத முத சாப்பிடணும் பார்த்துக்கோங்க.
ஓ, நான் எதுக்குமா சாப்பிடணும்? நாளா சாப்பிட மாட்டேன்ப்பா. எனக்கு எதுக்கு ஃப்ரைட் ரைஸு? நீங்க சாப்பிடுங்கம்மா.
அட படுபாவி பயலே, நீ அந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டா தான் உனக்கு வயிற்றுக்குள்ள கட்டி வந்துருமாமே. ஏன்டா இப்படி மனுஷ உயிர்களோட வளர்றீங்களே, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்களாடா? ஏதோ மருந்தை போட்டு வச்சுட்டு வயிற்றுல கட்டி விடுவார மருந்தை வேற போட்டு வச்சிருக்கீங்களாடா? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? உங்க குழந்தை குட்டிலாம் உங்களுக்கு இருக்கா இல்லையாடா?
ஐயோ, இதுக்கு மேல நான் ஊர்ல இருக்க மாட்டேன். கண்டுபிடிச்சிட்டாளுங்க. நீ எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடுடா, பாட்டிக்காத. ஐயோ அம்மா, அந்த டாக்டர் தாம்மா எல்லாத்துக்கும் காரணம். அவன் தான் என்னத்தையும் மருந்து கொடுத்து அதுல போட சொன்னான். நானா அந்த பிளானை பண்ணலம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் ஒரு அப்பாவி, என்னைய விட்டுருங்கம்மா.
அப்பனா நீ அந்த ஃப்ரைட் ரைஸை போட்டிருக்கவே கூடாது. அதில் அந்த மசாலாவையும் தூக்கி கொடுத்துருக்காது. எங்கள்கிட்டே வா, இவனை மொத்து மொத்துன்னு மொத்தி விடுவோம் இருங்க. அவங்க ரெண்டு பேரும் சுந்தரி அம்மாட்ட போய் மன்னிப்பும் கேட்டு அந்த கடையை திரும்ப போட கேட்டாங்க. சுந்தரி அம்மா, எங்களை மன்னிச்சிருங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உங்களோட நல்ல உறவை நாங்கள் இழந்துட்டோமே, மன்னிச்சிருங்கம்மா.
ஏம்மா, இந்த கிராமத்துக்கு நான் எவ்வளவு நல்லது நினச்சேன். ஆனால் என்னைய கொஞ்சம் கூட மதிக்காம என்னை உதாசனப்படுத்திட்டு போய் அவன்கிட்ட போய் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால தான் நான் கடை போடல.
சுந்தரி அம்மா, தெரியாம பண்ணிட்டோம்மா. இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சு விட்டுருங்கம்மா. இனிமேல் இந்த தப்பை பண்ணவே மாட்டோம். உங்க நல்ல மனசை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். வேணா உங்க காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன். இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டோம்மா. சுந்தரி அம்மாவும் மன்னிச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏத்துக்கிட்டாங்க. திரும்பவும் அதே இடத்துல அவங்க கடையை போட்டாங்க. அவங்க கடை முன்ன இருந்ததை விட ரொம்பவே நல்லா ஓட ஆரம்பிச்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, சுந்தரி அம்மா தன்னோட மட்டன் சாப்பாடை எவ்வளவு ரூபாய்க்கு வித்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.